ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீடு பால் காய்ச்சுற அன்றைக்கி எடுத்த வீடியோ தான் நான் உங்களோட இன்றைக்கி எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடு பால் காய்ச்சணும்னு சொன்ன உடனே நிறைய பேர் உங்களோட ஆசீர்வாதம் கொடுத்துருந்தீங்க. நிறைய பேர் உங்களோட அன்பான வார்த்தைகளெல்லாம் நிறைய உங்களோட அன்பான வார்த்தைகளை கேட்கும்போது மனசுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எங்கெங்கேயோ இருந்து எனக்காக வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறதும், எனக்காக ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொல்கிறதும், அதை கேட்கும்போது உண்மையாகவே நம்ம ஒரு ஃபேமிலியாகவே மாறிட்டோம் அப்படின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு என் மேலே உங்களுக்கு அந்தளவுக்கு அன்பு இருக்குது. ஸோ அதனால தான் நீங்கள் அந்தளவுக்கு சொல்கிறீங்க. ஸோ எனக்காக ப்ரேயர் பண்ணவங்க, எனக்காக விஷ் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் வீடு பால் காய்ச்சறதுக்கு இங்கே ஹோட்டல்லேருந்து தான் போனோம். ஏன்னா கொஞ்சம் திங்ஸ் இருந்தது. ஸோ எடுத்துகிட்டு அப்படியே போயிடலான்னு சொல்லிட்டு காலையிலே கிளம்பியாச்சு. இவங்க வந்து எங்களுக்கு ஹோட்டலில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆனவங்க. இவங்க வந்து ப்ரூனை தான். ஸோ அவங்கக்கிட்ட நாங்கள் சொல்லியிருந்தோம் கிளம்பிடுவோம்னு சொல்லி. ஸோ அதனால் அவங்க எங்களை பார்க்குறதுக்காக வந்தாங்க. அந்த பசங்களுக்கு அப்படியே கொஞ்சம் டாய்ஸ் வாங்கி கொடுத்தாங்க. ஆல்ரெடி நிறைய பார்க்குற நேரம்லாம் வாங்கி கொடுப்பாங்க. பசங்க மேலே ரொம்பவே வந்து பாசமாக இருப்பாங்க. ஸோ அதனால் இப்போ இந்த பசங்களுக்கு டாய்ஸ் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே எங்கள் கூட கொஞ்சம் பேசிட்டு அப்புறமா பாயெல்லாம் சொல்லிட்டு போனாங்க. ஸோ இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆனவங்க தான். சும்மா நாங்கள் ஹோட்டலில் போய் சாப்பிடும்போது யதார்த்தமாக பார்த்து பேசினோம். ஸோ கொஞ்சம் க்ளோஸ் ஆகிட்டாங்க. ஸோ நாங்கள் போகும்போது அவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருந்தது. ஸோ ஓகே பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்திருந்தாங்க. சரி, நாங்களும் கொஞ்சம் திங்ஸ் எடுக்க வேண்டியது இருந்தது. ஸோ அதை பெட்டியில் எடுத்துகிட்டு காரில் வந்து வச்சுட்ருந்தோம். ஸோ அப்புறம் அவங்ககிட்ட பேசிட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இந்த டைமிங்கில் காய்ச்சுங்கக்கா, சீக்கிரமாக காலையிலேயே காய்ச்சிருங்கன்னு. ஸோ எனக்காக கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நாங்களும் காலையிலே வந்தாச்சு. வீடெல்லாமே ஒரு 2 நாளாக வந்து ஃபுல் க்ளீனிங் பண்ணியாச்சு. ஏன்னா க்ளீனிங் பண்ணியிருந்தாங்க ஹவுஸ் ஓனர் எல்லாம். இருந்தாலுமே நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி வராதுல்ல. அதனால் ஒன்ஸ் நாங்கள் ஃபுல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா சுத்தமாக இருந்தது. அப்புறம் பால் வாங்கிட்டு வந்திருந்தேன் வரும்போதே. ஸோ சிம்பிளாக வந்து காய்ச்சிட்டோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பால் காய்ச்சுற வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நான் அன்றைக்கே எடுத்துகிட்டேன். எடிட் பண்ணி அப்லோட் பண்ண தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு.
காலையிலே வந்துட்டு சரி பால் காய்ச்சிடலாம் வந்த அன்னைக்குன்னு. ஸோ கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. நம்ம ஹோட்டல்லே இருந்துட்டு புதுசாக ஒரு இடத்துக்கு மாறும்போது கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக தான் இருந்தது. ஓகே, நம்ம அது ஒரு ஒரு வாரத்தில் நமக்கு வந்து பழகிடும். அப்படியே புது இடம்ன்றது ஒரு கொஞ்ச நாள் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு பழகிரும். பட் இங்கே வந்து அடுப்பு வந்து கரண்ட் அடுப்பு தான். பட் வந்து இது வேறு இந்த மாதிரி ஒரு அடுப்பு. இங்கே வந்து டச்சு அந்த மாதிரி இருக்கும். இங்கே வந்து பட்டன் சிஸ்டம் தான். ஆல்ரெடி இங்கே கேஸ் அடுப்பு இருந்தது. கேஸ் சிலிண்டரு நம்ம ஊர்லலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான் இருந்தது. அப்புறம் நாங்கள் கரண்ட்டில் கேட்டிருந்தோம். ஸோ கரண்ட்னால் நம்ம எப்போ வேணாலும் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா அதை கேஸ் அடுப்பு அதெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் இது வந்து புதுசாகவே வாங்கி வச்சாங்க. ஓகேன்னு. என்னென்னா கொஞ்சம் கிச்சன் மட்டும்தான் பார்த்திங்கன்னா ரெண்டு தான் இருக்குது. அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த சைடு அடுப்பு இல்லை. இந்த சைடு ரெண்டு பார்ட்டாக பிரித்து வச்சுருக்காங்க கிச்சனில். ஸோ இந்த பக்கம்தான் இருக்குது இந்த கரண்ட் அடுப்பு வைக்கிற மாதிரி. ஸோ அதுதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாலும் ஓகே, மேனேஜ் பண்ணிடலாம். இது ஒரு பெரிய விஷயம் இல்லை நமக்கு. அதுக்கப்புறம் பாலெல்லாம் காய்ச்சி இது பண்ணிட்டேன். ரொம்ப வந்து பொங்க விடலை. ஏன்னா அந்த அடுப்பு அது இதாக கரண்ட் அடுப்புனால அதில் அந்தளவுக்கு சிந்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஓரளவுக்கு பொங்கின உடனே வந்து எடுத்துட்டேன். எடுத்துட்டு அப்புறமா ஆற்றி எல்லோரும் உட்காந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். உண்மையாகவே ஒரு என்ன சொல்கிறது, இந்த மாதிரி வீட்டுக்கு வர்றதுன்றது எனக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம். நான் சின்ன வயசுலேருந்து இவ்வளோ பெரிய வீட்டில் வாழ்ந்ததே இல்லைன்னு தான் சொல்லணும். நிறையவே கஷ்டப்பட்டிருக்கோம். வீடு இல்லாமல் கூட, வாடகை வீட்டில் கூட அந்த மாதிரி எல்லாம். அந்த மட்டும் வீட்டில் அத்தியாவசிய பொருட்கள் கூட அந்தளவுக்கு இருக்காது. ஈவன் தலகாணி, போர்வை அந்த மாதிரி கூட வந்து நல்லது. சின்ன வயசில் நாங்கள் கஷ்டப்படையில் அந்த மாதிரியெல்லாம் இருந்ததில்லை. அப்புறமா கூட எங்கள் அப்பா வந்து ஒரு கஷ்டப்பட்டு உழைச்சி வீடு கட்டி எங்களை நல்லா வச்சுருந்தாங்க. இருந்தாலுமே சின்ன வயசில் நிறையவே நாங்கள் கஷ்டப்பட்டிருக்கோம். ஸோ அந்த நினைவுகள் எனக்குள்ளே வந்து போச்சு. ஸோ இந்த வீடுன்றது வந்து நான் புரூனை வரும்போது நான் எதிர்பார்த்தே வரல, இந்த மாதிரி ஒரு வீட்டில் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டுலாம். இருக்கிறதுக்கே ஏதாச்சும் ஒரு இடம் கொடுப்பாங்கல்ல அப்படின்ற ஒரு தாட்டில் தான் நான் வந்தேன். பட் இதெல்லாம் எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காகவே இருந்தது. காட் கிரேஸ் தான் எல்லாமே. ஸோ படிப்பு வந்து நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத நான் வந்து புரூனை வந்து தான் வந்து உணர்ந்தேன்னு சொல்லலாம். ஸோ எல்லாருமே நல்லா படிங்க. படிப்பு நம்மளை வந்து எப்போவுமே கைவிடாது. அடுத்தவங்களை நம்பி நம்ம இருக்கிறத விட நம்ம படித்தோன்னா நம்ம நல்லா இருக்கலாம். அதுதான் நான் எப்போவுமே சொல்லுவேன். ஸோ பால் வந்து காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா சமைக்கிறதுக்கு, மதியம் சமைக்கிறதுக்கு வந்து காய்கறி வாங்குறதுக்கு போயிருந்தோம் மார்க்கெட்டுக்கு. ஏன்னா எதுவுமே இல்லை, டைமும் இல்லை காலையில் வாங்கிட்டு வர்றதுக்கு. சரி பாலை காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா போய் வாங்கலான்னு. ஸோ பக்கத்தில் இருக்கிற மார்க்கெட்டுக்கு தான் போயிருந்தோம். இந்த காய் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த காய் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க, யாரெல்லாம் குக் பண்ணியிருக்கீங்க, இது பேர் என்னன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ காய்கறி கொஞ்சம் சாம்பாரிக்கிறதுக்கு கேரட், பீன்ஸு, தக்காளி, இந்த மாதிரி கொஞ்சம் பேசிக்கான காய்கறிகள் மட்டும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது எல்லா காய்கறியுமே ஓரளவுக்கு. நம்ம ஊர் காய்கறிகள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு கிடைக்கும். ஸோ எல்லாமே வந்து வாங்கியாச்சு. இந்த எப்போ ரெகுலராக போடுற மார்க்கெட் இல்லை இது. இது வந்து சிட்டியில் இருக்குது, பண்டார்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே வந்து இருக்குது. ஸோ பக்கத்துலேயே ஒரு இந்த டேட்ஸ் மாதிரி ஒரு ஃப்ரூட்ஸ் இருந்தது. ஸோ அது எப்படி இருக்கும்னு தெரியல, சும்மா அப்படியே நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எல்லா ஃப்ரூட்ஸுமே அழகாக போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் ப்ரூனே பொறுத்தளவுக்கு வெளியிலேருந்து வர்ற ஃப்ரூட்ஸ் வந்து விலை கொஞ்சம் கூட தான். இங்கே உள்ள லோக்கல் ஃப்ரூட்ஸு கொஞ்சம் கம்மி தான். ஸோ காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போயிட்டு நான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து சாப்பாடு வந்து சோறு, சாம்பார், அதாவது கேரட் பீன்ஸ் பொரியல் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் தான். ஏன்னா பால் காய்ச்சுற அன்றைக்கே வந்து சாம்பார் தானே எல்லாருமே சமைப்போம். அதனால் சாம்பாரே நானும் வந்து செஞ்சுட்டேன். ஃபஸ்ட்டுன்றனால அந்த அடுப்பு கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறது, ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ஆல்ரெடி இந்த அடுப்பு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நாங்கள் அயர்லாண்டில் இருக்கும்போது ஒரு ஸ்டுடியோ அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தோம் நாங்கள். ஸோ அங்கே வந்து இதே மாதிரி அடுப்பு தான் இருந்தது. ஸோ அதனால் எனக்கு அந்தளவுக்கு பெரிய வித்தியாசம் தெரியலை. பட் இருந்தாலும் எனக்கு அந்த ஹோட்டல் வந்து என்ன சொல்கிறது, அங்கேருந்து மூவ் ஆகி வரும்போது ரொம்ப மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எனக்கும் சரி ஹஸ்பண்டுக்கும் சரி, என்னன்னே தெரியல. ஒருவேளை இதாக வந்துட்டோமோ, ஒருவேளை அங்கேயே இருந்திருக்கலாமோ, அப்படியே இருந்தது மனசு. தேவையில்லாமல் வந்துட்டோமோ, இங்கே வந்துட்டோமோ, அங்கே இருந்திருக்கலாம், அப்படியே தான் மனசில் ஓடிட்டே இருந்தது. அங்கே இருந்திருக்கலாம், அங்கே இருந்திருக்கலான்னு. ஓகே, நமக்கு அந்த இடம் பெர்மனெண்ட் இல்லைல்ல, லைஃப்ன்றது எப்போவுமே சேஞ்ச் ஆகிட்டு தான் இருக்கும். ஒரே இடத்துல நம்ம நிற்க மாட்டோம். ஸோ அதனால் நம்மளோட மனசை மாற்றிக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேசிக்கிட்டோம். இருந்தாலுமே அந்த ஹோட்டலில் என்னன்னே தெரியல, கொஞ்சம் ரொம்ப டச்சிங்காகவே இருந்த மாதிரி இருந்தது. அவசரப்பட்டு இங்கே வந்துட்டோமோன்னு சொல்லிட்டு. It's okay, என்ன பண்ணுறது, நம்ம மனசை வந்து தேத்திக்க தான் வேணும். கொஞ்ச நாள் தான், ஒரு வாரம் தான் அப்படி இருக்கும், அதுக்கப்புறம் மாறிடும் அப்படின்னே சொல்லி ரெண்டு பேருமே சமாளிச்சுட்டு இருந்தோம். இருந்தாலும் என் ஹஸ்பண்டுக்கு தான் கொஞ்சம் இதாக இருந்தது, அவசரப்பட்டு வந்துட்டோமோ, அங்கே இருந்திருக்கலாம், அங்கேயே இருந்திருக்கலான்னு. ஸோ அப்புறம் அவரை சொல்ல நான் சொல்ல அப்படியே சேஞ்ச் இருந்துட்டோம். ஓகே, இந்த வீடுமே ஒரு நல்ல வீடு தான். இந்த வீடு இவ்வளோ அழகான வீடு இல்லை அப்படி சொல்லி மாறியாச்சு. இங்கே ஒரு பிரச்சனை இல்லை. ப்ரூனே பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நல்ல நாடு, ஒரு சேஃபான நாடு. வேர்ல்டுலேயே பார்த்திங்கன்னா க்ரைம் வந்து ரொம்ப கம்மியாக நடக்கிற நாடுகளில் இந்த நாடு ஒன்று. ஏன்னா இங்கே வந்து தண்டனைகள் ரொம்ப கடுமையாக இருக்கும் தப்பு செஞ்சவங்களுக்கு. அதனால் வந்து இங்கே வந்து குற்றங்கள் வந்து ரொம்பவே குறைவு. அதனால் பெண்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பாதுகாப்பான நாடுன்னே சொல்லலாம். பெண்களுக்கான கொடுமைகள் வந்து இங்கே வந்து அந்தளவுக்கு எதுவுமே நடக்காது. ஸோ அதனால் இங்கே பிரச்சனை இல்லை, இங்கே நம்ம தனியாக கூட இருந்துக்கலாம், எந்த பயமும் கிடையாது அப்படி சொல்லி நாங்கள் பேசிக்கிட்டே சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு ஒரு வேலை இருந்தது. இங்கே கெடாங்கில் ஒரு மால் இருக்குது. கெடாங்னு ஒரு ஏரியா இருக்குது ப்ரூனையில். ஸோ அங்கே வந்து ஒரு பெரிய மால் இருக்குது. ஸோ அங்கே வந்து கொஞ்சம் பொருட்கள்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். என் ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லேப்டாப் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் வாங்கணுன்னே ரொம்ப நாள் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுவும் வாங்கிட்டு ஆதுவுக்கு வந்து ஸ்கூல் வந்து ஜனவரியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஜனவரி 3லேருந்து. ஸோ அப்போ வந்து அவனுக்கு வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க சொல்லி இமெயில் பண்ணியிருந்தாங்க ஸ்கூல்லேருந்து. ரெகுலராக என்னை ஸ்கூல் போக ஆரம்பிச்சிருவான். ஸோ அதுக்காக அப்படியே கொஞ்சம் திங்ஸும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இந்த மால் பார்த்திங்கன்னா பயங்கர எப்போவுமே கொஞ்சம் க்ரௌடாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும் இந்த மாலு. எல்லா திங்ஸுமே கிடைக்கும், ஒரு இடத்துல கிடைக்கும். எல்லா மக்களுமே அப்படியே பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டே போயிட்டுருந்தோம். நாங்கள் போனது வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை தான். புதன்கிழமை கூட க்ரௌடாக தான் இருந்தது. ஹஸ்பண்ட்டை சொல்லிகிட்டே இருந்தேன், எல்லாருமே வந்துட்டு வேலைக்கு போகிறாங்களா இல்லையாப்பா அப்படின்ற மாதிரி சிரிச்சுட்டே போயிட்டுருந்தோம். ஏன்னா எப்போவுமே மக்கள் வந்து இருந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ ப்ரூனை பொறுத்தளவுக்கு ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, ப்ரூனையில் வந்து இது படிப்பு ஃப்ரீயாக, அதுக்கப்புறமா வந்து மருத்துவம் ஃப்ரீயான்னு சொல்லிட்டு. இங்கே வந்து ஃப்ரீ தான். ஆனால் வந்து இந்த நாட்டு மக்களுக்கு மட்டும் ஃப்ரீ, படிப்பும் ஃப்ரீ, மருத்துவமும் ஃப்ரீ இங்கே உள்ள சிட்டிசன்ஷிப் உள்ளவங்களுக்கு. பட் நம்மளை மாதிரி வர்றவங்களுக்கு வந்து இங்கே நம்மளை மாதிரி வர்றவங்க வந்து இங்கே உள்ள கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்க மாட்டாங்க பிள்ளைங்களை. ஏன்னா இங்கே உள்ள கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா மலாயில் இருக்கும். ஸோ அதனால் வந்து இங்கிலீஷில் தான் சேர்ப்பாங்க. இங்கிலீஷ் ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்கும், ப்ரைவேட் ஸ்கூல் அங்கே தான் சேர்ப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, ப்ரூனையில் தங்கம் ரேட்டு எவ்வளோ, நம்ம ஊரை விட கம்மியாக கூடவான்னு சொல்லிட்டு. இந்த பக்கத்துலேயே கடை இருந்துச்சு, நான் அப்படியே வீடியோ எடுத்தேன். ப்ரூனையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரை விட அதிகம்தான். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா $100 வருது. ஒரு கிராம் 6000க்கு மேலே. அப்படியே வந்து கால்குலேட் பண்ணி பாருங்கள். அதாவது 22 கேரட்டு, 24 கேரட்னு ரெண்டு இருக்குது. இப்போ 22 கேரட்டில் வாங்கினோம்னா ஒரு கிராம் வந்து $104 ப்ரூனை டாலர் படி. அதே நம்ம ஊர் காசுக்கு போட்டோம்னா ஒரு 6240 ரூபா வருது. 24 கேரட் வந்து பார்த்திங்கன்னா $107. அது வந்து நம்ம ஊர் காசுக்கு 6420 ரூபா வருது. ஸோ கரண்ட் ரேட்டு 22 கேரட்டில் வாங்கினோம்னா நம்ம ஊர் காசுக்கு ஒரு கிராம் 6240 ரூபா. அது போக இங்கே வந்து நம்ம ஊரில் இந்த செய்கூலி சேதாரம்லாம் போடுவாங்கல்ல, அது மாதிரி இங்கே வந்து செய்கூலி மட்டும் போடுறாங்க, சேதாரம் கிடையாது. ஆனால் செய்கூலியுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஊர் மாதிரியே கொண்டு வந்துடுவாங்க. நம்ம ஊர் மாதிரியே வந்துடும். அது வந்து கொஞ்சம் கூட தான் போடுறாங்க. ஆனால் நம்ம ஊரை விட கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் கோல்டு வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது கோல்டு வந்து நல்லா கொஞ்சம் சுத்தமான கோல்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ ஒரு சில பேர் கமெண்டில் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அதை பற்றி ஒரு வீடியோவில் போடுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்காக நான் வந்து அப்படியே வந்து ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். ஸோ நாங்களும் வந்து அப்படியே ஹஸ்பண்டுக்கு அந்த லேப்டாப் ஸ்டாண்டு எல்லாம் வாங்கிட்டு, சரி இந்த பசங்களுக்கு சைக்கிள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைக்கிள் கடைக்கு தான் போயிருந்தோம். ஏன்னா வீட்டுக்கு போனனால அங்கே நல்லா ஸ்பேஸ் இருக்குது விளையாடுறதுக்கு.
அதனால் சைக்கிள் வாங்கி கொடுத்துட்டோன்னா விளாண்டுட்டு இருப்பானுங்க அப்படின்னு சொல்லி போனோம். ஆனால் அன்றைக்கி எந்த கடையிலையுமே சைக்கிளே கிடைக்கல. ஏன்னா இப்போ ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறனால எல்லா கடைகளுமே கூட்டம், சின்ன சின்ன ஷாப்பு கூட எல்லாமே கூட்டம். ஸோ அதனால் சைக்கிள் எல்லாமே வித்துருச்சு வித்துருச்சுன்னே சொல்லிட்டாங்க. சரி நாங்களும் ஒரு 4-5 கடையாவது ஏறி ஏறி இறங்குனா சைக்கிளே கிடைக்கல. சரி ஓகே இன்னொரு நாள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து அந்த லஞ்ச் பாக்ஸு, அதுக்கப்புறமா வந்து வாட்டர் பாட்டிலு, ஷூ, சாக்ஸ் இதெல்லாமே வாங்கணுமா. அதோட நானும் ஒரு லஞ்ச் பாக்ஸ் வாங்கினேன் அவனுக்கு. அதாவது லஞ்ச் கொடுக்க தேவையில்லை, ஆஃப் டே தான் ஸ்கூலு, இருந்தாலும் வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்து விடணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக ஒரு டிஃபன் பாக்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டியில் வந்து இருந்தது. நாங்களும் வந்து ஒன்று சூஸ் பண்ணோம். இது ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்தது. ஸோ பெருசு இருந்தது, சின்னது இருந்தது. நான் வந்து இதை சூஸ் பண்ணேன். ஏன்னா ஸ்நாக்ஸ் மட்டும்தான் நான் கொடுக்க போகிறோம், பெருசு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சின்னதாக இருந்தால் அவனுக்கு வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பெருசாக இருந்துச்சுன்னா அவனால் இது பண்ண முடியாது. பெருசு கொஞ்சம் வெயிட்டாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கலாம் பார்த்தோம். ஓகே ஸ்டீலில் வாங்கிடலாம் ஃப்ளாஸ்க் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் தான் ஃபுல்லாக சர்ச் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. நிறைய பார்த்துட்டு இருந்தோம். அந்தளவுக்கு ஒன்று நல்லா இருந்தது, அது வந்து கொஞ்சம் டேமேஜாக இருந்தது. அப்புறம் திரும்ப திரும்ப பார்த்து ஒன்று எப்படியும் வந்து செலக்ட் பண்ணியாச்சு. இனி வந்து ஷூ வந்து பார்த்தோம். ஷூ அந்தளவுக்கு இந்த கடையில் குவாலிட்டியாக இல்லை. அதனால் குவாலிட்டியாக ஒரு ஷூ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாக்ஸு இதெல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. இந்த பக்கம் பசங்க அந்த டாய்ஸை பார்த்துட்டு விடவே இல்லை, டைனோசரை பார்த்துட்டு விளாண்டுட்டே இருந்தாங்க. அப்புறம் அவங்களையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. இதோட இந்த விளாக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.